வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirtieth September post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து சிவியரான selling pressure, almost one point five percent Nifty வந்து டவுன் ஆயிருக்குது, three hundred fifty points down ஆயிருக்குது. அதாவது இந்த ஒரு selling pressure as expected, but இன்றைக்கே நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா எஸ்டர்டே, அதாவது சண்டே ஆஃப்டர்நூன் ஒரு டேட்டா ஒன்று கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். சண்டே ஈவினிங் வந்து அது போஸ்ட் பண்ணி அப்போ வந்து வெளியே விளாண்டு வச்சுருந்தேன். பட் டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். பட் போஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஒரு அர்ஜென்ட் ஒர்க்குங்கிறனால. ஸோ அந்த டேட்டா என்ன சொல்லுது, இதுக்கு முன்னாடி அந்த டேட்டாலாம் எப்படி இண்டிகேட் பண்ணிச்சு, எத்தனை பர்சன்ட் Nifty இறங்குச்சு, அதாவது minimum eighteen percent Nifty down ஆயிருக்குது, maximum sixty sixty five percent Nifty வந்து டவுன் ஆயிருக்குது அந்த டேட்டா. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த டேட்டா என்ன சொல்லுது, இப்போ என்ன ஒன் பர்சன்ட் தான் டவுன் ஆயிருக்குது, ஒரு டென் பர்சன்ட்னா கூட இன்னும் நைன் பர்சன்ட் ஃபால் இருக்குது இல்லை. அதனால அந்த டேட்டா என்ன இண்டிகேட் பண்ணுது, Market திரும்பிடுச்சா இல்லை எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் சைனாவுடைய Market வந்து டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறமா வந்து ஒரு பிக் கெயின் வந்துருக்குது. அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறமா வந்து புல் புல் Market அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டுக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. ஸோ எமர்ஜிங் மார்க்கெட்லேருந்து Market அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் சைனா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா? ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த டேட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வரையும் SEBI யோடைய போர்ட் மீட்டிங் நியூஸு இது வரையும் வர கிடையாது. ஓகேங்களா? அதுவும் வந்துச்சு அப்படின்னா அதுவும் அப்டேட் பண்ணலான்னு பார்த்தேன், பட் இது வரையுமே வர கிடையாது. மணி அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் போட்டு பார்த்துடலாம். எஸ்டர்டே, அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு யூஎஸ் Market லைக் டவ் வந்து point three percent, Nasdaq point four percent, S and P five hundred flat. அதாவது ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் யூஎஸ் Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? காலையில் ஏசியன் Market வந்து பார்க்கும்போது ஜப்பான் Market ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர், இந்த பக்கம் ஷாங்காய் Market, ஹேங்சங் இண்டெக்ஸ், அதாவது சைனீஸ் Market வந்து ஸ்ட்ராங் பவுன்ஸ் பேக்கு. மெயினாக வந்து ஜப்பான் Market பார்த்துடலாம். ஜாப்பனீஸோடைய இண்டெக்ஸ் வந்து நீங்கள் வந்து almost four percent four point five percent down ஆயிருக்குது. எதனால் அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கிற கரண்ட் ரூலிங் பார்ட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால வந்து லைக் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஹோப்புனால ஜாப்பனீஸ் நிக்கி four point five percent down ஆயிருக்குது.
சைனீஸ் Market டுக்கு வந்துடலாம். அதாவது ஹேங்சங் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறமா, அதாவது இப்போ பதினாறு வருஷம் ஆகுது, பதினாறு வருஷத்துக்கு அப்புறமா வந்து ஷாங்காய் இண்டெக்ஸ் நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ் வந்து two thousand fourteen or fifteen, ஒம்பது வருஷத்துக்கு அப்புறமா வந்து சைனீஸ் Market வந்து புல் Market டுக்கு வந்து திரும்பி இருக்குது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்கில் ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? You know இந்த சைனீஸ் Market டை பொறுத்தவரையும் ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் அவங்க வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பவுன்ஸ் ஆகும், மறுபடியும் வந்து அண்டர் பர்ஃபார்ம் இருக்கும். பட் இந்த டைம் அப்படி நடக்கலை. டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போ வந்து சைனீஸ் Market ஹேங்சங் இண்டெக்ஸும் ஷாங்காய் இண்டெக்ஸும் நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. மெயினாக வந்து Hang Seng index eighteen percent increase ஆயிருக்குது இந்த லாஸ்ட் டென் டேஸில். Shanghai index almost twenty percent increase ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கிஃப்ட் Nifty க்கு வந்துடலாம். Gift Nifty like fifty to eighty points டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் Nifty ஆக்சுவலாக ஓப்பன் ஆனது more than one hundred points டவுனில் ஓப்பன் ஆச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு இறங்குது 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 இறங்கிக்கிட்டே இருக்குது. எங்கேயுமே வந்து ஒரு பவுன்ஸ் பேக்கே கிடையாது. Twenty five thousand eight hundred yesterday என்னுடைய வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன், twenty five thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறது weekly support, strong support. அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா நல்லாவே ஃபால் வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து twenty five thousand eight hundred fifty வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பேங்க் Nifty. பேங்க் Nifty வந்து எஸ்டர்டே வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் வீக்லி சப்போர்ட் அப்படின்னு சொல்லினது fifty three thousand seven hundred fifty. அது வந்து லாஸ்ட் வீக்கோடைய லோ. அந்த லாஸ்ட் வீக்கோடைய லோ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நல்லா வீக் ஆகும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் அரௌண்ட் வந்துருக்குது. Nifty அண்ட் பேங்க் Nifty ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர். ஃபைனலாக Sensex one thousand two hundred seventy two points வந்து இன்றைக்கி வந்து டவுன் ஆயிருக்குது, one point four nine percent. Nifty three hundred sixty eight points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, one point four one percent. இன்றைக்கி வந்து மீடியா இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மீடியா இண்டெக்ஸ் மட்டும் தான் வந்து ஒன் பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap மார்ஜினலாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஓசி, அதாவது Indian Oil Corporation twenty two thousand க்ரோருக்கு வந்து ரைட்ஸ் இஷ்யூ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஆர்விஎன்எல் வந்து ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேலேருந்து ஒன் எயிட்டி க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. பாரஸ் டிஃபென்ஸ் வந்து எல்என்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கோடைய பிரசிடென்ட் வந்து ஒரு ஹாட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதாவது குளோபல் லெவலில் வந்து எக்கனாமிக் வந்து ரொம்ப வந்து பபுளாக இருக்குது, நைன்டீன் டுவெண்ட்டிக்கு அப்புறமா வந்து ரொம்ப பபுளாக இருக்குது, ஒரு ஒர்ஸ்ட் சினாரியோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. U S ten year bond yield three point seven ஃபைவ்ல இருக்குது. Brent crude seventy two dollar per அவுன்ஸுக்கு per பேரலுக்கு இருக்குது. கோல்டு வந்து two thousand six hundred seventy five dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு.
இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future forty five points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து like half percent to one point five percent வரையும் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டேட்டா ஒன்று சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த டேட்டா என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி ஆர்எஸ்ஐ. ஓகேங்களா? டெய்லி ஆர்எஸ்ஐ கிடையாது, வீக்லி ஆர்எஸ் ஆர்எஸ்ஐ கிடையாது, monthly R S I relative strength index. இது வந்து two thousand like two thousand twenty ஒனுக்கு அப்புறமா வந்து இப்போ தான் வந்து எயிட்டி ஃபோருக்கு வந்துருக்குது. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து க்ளோசிங் வந்து எயிட்டி ஃபோர். இது எயிட்டிக்கு மேலே இருக்கும்போதே வந்து Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து எயிட்டி ஃபோரில் இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி எப்பப்பெல்லாம் எயிட்டி ஆர்எஸ்ஐ வந்துச்சு, அதாவது மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து எப்பப்பெல்லாம் எயிட்டி வந்துச்சு, அப்போல்லாம் வந்து Nifty வந்து எவ்வளோ டவுன் ஆச்சு அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்றேன். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஆர்எஸ்ஐ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ எயிட்டிக்கு போச்சு. அந்த டைமில் Nifty வந்து எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்துருக்குது. அதாவது எயிட்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எயிட்டி ஒன்னுக்கு ஆர்எஸ்ஐ போயிட்டு Nifty வந்து எயிட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து செவன் தௌசண்ட் வந்துருக்குது, நைன்டீன் பர்சன்ட் கரெக்ஷன் வந்துருக்குது. அதுக்கப்புறமா வந்து டூ தௌசண்ட் செவனில் ஆர்எஸ்ஐ வந்து எயிட்டி சிக்ஸுக்கு போயிருக்குது. அந்த டைமில் சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Nifty வந்துருக்குது. அதாவது more than sixty percent correction வந்துருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸில் ஆர்எஸ்ஐ எயிட்டி டூக்கு போன ஆர்எஸ்ஐ, அதாவது மூணாயிரத்தி எழுநூற்றம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுக்கு வந்துருக்குது Nifty, thirty percent correction. Two thousand த்ரீல எயிட்டிக்கு ஆர்எஸ்ஐ வந்துட்டு டூ தௌசண்ட்லேருந்து ஆய் ஆயிரத்தி முந்நூறுக்கு வந்துருக்குது Nifty. ஓகேங்களா? அந்த டைமில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்ஷன் வந்துருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு டேட்டா இருக்குது. மார்ச் நைன்டீன் நைன்டி டூவில் மந்த்லி ஆர்எஸ்ஐ எயிட்டி நைனுக்கு போயிருக்குது. அந்த டைமில் Nifty வந்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆறுநூறுக்கு வந்துருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன் வந்துருக்குது. ஸோ இந்த மந்த்லி ஆர்எஸ்ஐ எப்பெல்லாம் வந்து எயிட்டி கிராஸ் பண்ணுதோ அப்போல்லாம் வந்து Nifty வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்குது. மினிமம் எயிட்டீன் பர்சன்ட் வந்துருக்குது. இது வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நடந்துருக்குது. இப்போ வந்து Nifty யோடைய monthly R S I relative strength index வந்து last Friday closing eighty three point five zero seven zero around வந்துருக்குது. இன்னைக்கு வந்து three hundred fifty points around Nifty down ஆயிருக்குது. ஸோ இந்த பாஸ்ட் டேட்டாவை நம்ம கம்பேர் பண்ணும்போது Nifty யில் ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வருமா அப்படின்றது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் டென் பர்சன்ட் கரெக்ஷன் வந்தால் கூட இப்போ Nifty வந்து two thousand five hundred points down ஆகணும். Like two thousand five hundred points means வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அரௌண்ட் வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ டென் பர்சன்ட் கரெக்ஷன் வருமா, டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. ஹையர் லெவலில் ரொம்பவும் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த டேட்டா வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ Market இல் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஹையர் லெவலில் ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருங்க. ஃப்ரெஷ் பையிங் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். Market வந்து ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு கரெக்ஷன் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து ஸ்டேபிள் ஆகும். அந்த டே இடத்துல வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து நான் சண்டே ஈவினிங்கே நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், பட் முடியல. ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து Share பண்ணிட்டேன். ஓகே, இப்போ டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய support and resistance, open interest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது டியூஸ்டே பொறுத்தவரையும் நமக்கு வந்து ஃபின் Nifty பேங்க் Nifty இது ரெண்டுடைய எக்ஸ்பைரி இருக்குது. ஏன்னா வெனஸ்டே வந்து நமக்கு ஹாலிடேங்கிறனால ஸோ வொலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஃபின் Nifty பேங்க் Nifty ங்கிறனால வொலாட்டிலிட்டி ஹெவியாக இருக்கும். ரொம்பவும் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்தர் டேட்டாஸ் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய OpenInterest. Bank Nifty யோட OpenInterest வந்து ஓவராலாக வந்து பாருங்கள், more than six point five க்ரோருக்கு இருக்குது. Put side three point nine two க்ரோருக்கு இருக்குது. So call side heavy open interest இருக்குது. ஹையர் லெவலில் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக fifty three thousand five hundred இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest காலில் தான் வந்து ஹெவியாக இருக்குது. தேர்ட்டீன் க்ரோர் இருக்குது. Put side nine crore around இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கால் ஆப்ஷனில் ஹையஸ்ட் ஒரு OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது டியூஸ்டே அன்னைக்கு. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது பேங்க் Nifty யோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நான் எதுக்காக நான் இண்டிகேட் பண்ணுறேன் அப்படின்னா, லைக் எஸ்டர்டே நான் வந்து என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன் fifty three thousand seven hundred fifty fifty three thousand seven hundred fifty என்ன அப்படின்னா லாஸ்ட் வீக் உடைய லோ. இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட்க்கு வந்துருச்சு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty three thousand two hundred then fifty three thousand three hundred fifty. ஓகேங்களா? இந்த லெவல் வந்து கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணும். Fifty three thousand three hundred ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty three thousand five hundred. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் ரொம்ப ரொம்ப காசியஸாக இருங்க பேங்க் Nifty யை பொறுத்த வரையும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில். Nifty யோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் லாஸ்ட்டு ஃப்ரைடே ஹையிலிருந்து. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand nine hundred twenty five thousand nine ஹண்ட்ரடுங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty six thousand. So twenty five thousand nine hundred twenty six தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜிக் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது twenty five thousand eight hundred twenty five thousand eight hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் twenty five thousand seven hundred. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.